கொடைக்கானலில் காட்டெருமை மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதால் கால் முறிந்து சாலையை கடக்க முடியாமல் தவித்தது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வனவிலங்குகள் சரணாலயமாக உள்ள கொடைக்கானலில் சிறுத்தை, யானை, காட்டெருமை, மான், கேளையாடு, குரங்கு, காட்டுப்பன்றி உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. யானை, காட்டெருமை மற்றும் காட்டுப்பன்றிகள் அடிக்கடி குடியிருப்பு பகுதி சாலைகளில் வருவது வழக்கமாக உள்ளது. நேற்று இரவு எட்டு மணியளவில் கொடைக்கானல் மேல்மலை பகுதியான பூம்பாறை செல்லும் சாலையில் கிருஷ்ணன் கோவில் அருகில் சாலையை கடக்க முயன்ற காட்டெருமையை அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் காட்டெருமையின் கால் முறிந்தது. இதனால் காட்டெருமை சாலையை கடக்க முடியாமல் சாலையில் விழுந்து தவழ்ந்து சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் இது இடையே அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது. வனத்துறை அதிகாரிகள் உடனடியாக பாதிக்கப்பட்ட காட்டெருமை மீட்டு உரிய மருத்துவ சிகிச்சை அளித்தனர்.